Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil சினிமாவில் முன்னணி இசை அமைப்பாளர்களில் ஒருத்தவராகவும் நடிகராகவும் வலம் வரக்கூடியவர் தான் ஜி வி பிரகாஷ்குமார். இவருடைய இசையமைப்பில் முதன் முதலாக வெளியான திரைப்படம் பிகில். தொடர்ந்து பல படங்களுக்கு இசையமைத்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. மேலும் டார்லிங் படம் மூலமா ஹீரோவா அறிமுகமான இவர் இதுவரைக்கும் இருபத்தி நான்கு படங்களை நடிச்சிருக்காரு. இயக்குனர் செல்வராகவன் இயக்கத்துல வெளியான ஆயிரத்தில் ஒருவன் மற்றும் மயக்கம் அப்படின்னு இரண்டு படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில செல்வராகவன் பத்தி நேர்காணல் ஒண்ணுல பேசின ஜி வி பிரகாஷ், ஆயிரத்தில் ஒருவன் படத்தப்போ என்னை அடிமையா வச்சிருந்தாங்க ஸ்டுடியோல, என்னால மறக்கவே முடியாது. நாலு நாள் ஸ்டுடியோலயே கிடந்தேன். செல்வராகவனும் போக மாட்டேங்கிறாரு. தயவு செஞ்சு போங்க, நான் வாசிச்சு வைக்கிறேன், தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொன்னேன். மயக்கம் என்ன படம்லாம் நாலு நாள் வச்சு வாசிச்சு கொடுத்தேன். செல்வராகவன் போகவே மாட்டாரு, நான் இங்கதான் இருப்பேன், நீ வாசி அப்படின்னு இருப்பாரு அப்படின்னு கலகலப்பா பேசியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.